Hello friends, welcome to Nitheesh world. November பிறந்ததுலேருந்தே எங்கள் ஊரில் நல்லா மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு ரெண்டு நாள் கண்டினியூவாக பெய்யும், அதுக்கப்புறம் நான் ஒரு ரெண்டு வாரம் மழையே இருக்காது. அதுக்கப்புறம் ஒரு நாள் பெய்யும், அப்புறம் இருக்காது. இப்படி தான் கிளைமேட் இருக்குது. மழை வரும் நம்ம நினச்சிட்டு இருக்க நேரம் பார்த்தா வெயில் அடிக்கும், வெயில்னு பார்த்தா மழை, இப்படி மாறி மாறி தான் இருக்குது கிளைமேட்டு. எல்லா இடமும் மழை பெஞ்சிட்ருக்கு, ஆனால் எங்களுக்கு மட்டும் கொஞ்சமாக தான் பெஞ்சிகிட்டு இருக்குது. அந்த கொஞ்சம் தண்ணியே பரவாயில்ல, எங்களுக்கு போரில் தண்ணிலாம் வந்துடுச்சு, ரொம்ப சூப்பராக இருக்குது. தண்ணி பற்றாக்குறைலாம் தீர்ந்துருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மழைக்கு ரெண்டு நாளாக பெஞ்ச மழையில் நம்ம வீட்டில் இருக்கிற எல்லா செடியும் அப்படியே ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷான மாதிரி ஆகிப்போச்சு. அதில் இந்த புதினா தான் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. ஏன்னா அவ்வளோ ஒரு ஃப்ரெஷ்ஷாக ஆகிடுச்சு. இது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா காலையில் பாருங்கள், இந்த ஹிந்திக்காரன் அங்கே நின்று சரக்கு அடிச்சிக்கிட்டு இருக்கான். நம்ம செல்லக்குட்டி க ஸ்கூலுக்காக கருப்பு கவுனி கஞ்சி ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன், அதை ஆற வச்சு எடுத்துக்கிட்டா. இவ்வளோ ரெடி பண்ணி அனுப்பிச்சிட்டு தான் அப்புறம் நித்யாவை ரெடி பண்ணணும். அப்புறம் ரெண்டு தோசை ஏதாவது ஒன்று தான், கஞ் கருப்பு கவுனி கஞ்சி குடிப்பா, இல்லைன்னா ஒரு தோசை எடுத்துப்பா. அந்த மாதிரி தான் பதினோரு மணிக்கு குடிக்கிறதுக்கு கஞ்சியும் காலையில் ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டு அவள் கிளம்பிடுவா. அந்த இரும்பு கல் வந்து எல்லாருமே சொல்லியிருந்தீங்க நான்ஸ்டிக் யூஸ் பண்ணாத பண்ணாதன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் இந்த இரும்பு வாங்கினேன். நல்லா தான் இருக்குது, இன்னும் கொஞ்சம் பழகணும் போல் இருக்குது. ஆடிக்கு ஒரு நாள் அமாவாசைக்கு ஒரு நாள் எடுத்து செய்கிறதுனால அது அப்படியே க தீஞ்சு போன மாதிரி ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைக்கி வந்து பூண்டு குழம்பு வச்சுட்டு அது கொஞ்சம் சாலிடாக இருக்கட்டும்ன்ட்டு கோஸ் பொரியல் பண்ணியாச்சு. சிம்பிளாகவே சமையலை முடிச்சிட்டேன் இன்றைக்கி. இன்றைக்கி கொஞ்சம் வெளியில் போகிற வேலை இருக்குது. காலையில் தோசை சட்னி, கோதுமை தோசை. இது நல்லா தான் வருது, ஆனால் பழக்கி வைக்கணும் போல இருக்கு இன்னும் நல்லாவே. சீசனிங் பண்ணதுன்னு தான் சொல்லி வாங்கினேன். அப்புறம் கருப்பு கவுனி கஞ்சி இவ்வளோ தூரம் மீந்துச்சு, இது நித்யாவுக்கு கொடுக்கணும். ஒரு டம்ளர் கொடுத்துட்டு அவளுக்கு ஒரு தோசை கொடுத்துட்ருவேன். இப்படி தான் வந்து அவளுக்கு டயட் வந்து நான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். நல்லாவே வெயிட் குறையுது, சூப்பராக இருக்குது. இப்போ அவளை ரெடி பண்ண போகணும் நான். இப்போ நித்யஸ்ரீக்கு வந்து தலைவாரின்னு இருக்கேன். தலையாய பிரச்சனை உங்கள் எல்லார்ட்டையும் சொன்னேன்ல, அது எல்லாரும் ஒவ்வொரு மெடிசன் சொன்னீங்க. உங்கள் எல்லாருக்கும் என்னோடய நன்றியை சொல்லிக்கிறேன். ஏன்னா கலங்கி நிற்கும் போது ஒரு சொல்யூஷன் கிடைக்குதா, அதுதான் வந்து பெரிய விஷயம். அந்த வேப்பெண்ணெய் தடவுறதாகட்டும், ஷாம்பு மாற்றுறதாகட்டும், எல்லா விஷயங்களும் நான் ஏற்கனவே பண்ணிட்டேன். அது எதுக்குமே போகவே இல்லை. ரொம்ப மன உளைச்சல் தான் எனக்கு. அதுவே என்னடா குழந்தை இப்படி இருக்காளேன்னு அவ்வளோ வேதனையில் இருந்தேன். சரி, இதுக்கெல்லாம் ஒரு எவ்வளோ செலவும் பண்ணிட்டேன். அதுக்கு பின்னால் நிறையா செலவெல்லாம் பண்ணி லட்சக்கணக்கில், நீங்கள் நம்புறீங்களா என்னன்னு தெரியல, லட்சக்கணக்கில் ஒவ்வொரு டாக்டர், ஸ்கின் டாக்டரை பார்க்குறது, அப்புறம் பெரிய பெரிய டாக்டர் என்னெல்லாம் காமிக்கணும் எல்லாமே காமிச்சாச்சு. இவ வந்து கஞ்சை ரெடி பண்ணி வச்சேன், அதை வந்து மறந்து வச்சுட்டு போயிட்டா. சரி பரவாயில்ல, அப்புறம் நான் தான் குடிக்கணும், இல்லை நித்யாவுக்கு கொடுத்துடணும். இவளுக்கு ஒரு தோசை கொடுத்தேன். கஞ்சி கொடுத்தா அவள் ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறான். நித்யாவுக்கு கஞ்சி பிடிக்கவே இல்லை. அப்புறம் கொஞ்சோண்டு குடிக்க சொல்லிவிட்டு ரெண்டு தோசை மட்டும் கொடுத்தேன். அதை மட்டும் சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் அலம்புறேன். முதல்ல குழந்தைங்களுக்கு வந்து அவங்க சாப்பிட்ட தட்டை அவங்களே அலம்புறதுக்கு சொல்லி கொடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நிறையா விஷயங்கள் அவங்க வந்து சூப்பராக வந்துடுவாங்க கற்றுக்கிட்டு. இந்த முதல்ல எச்சத்தட்டை அலம்பு கற்றுக் கொடுக்கணும். அந்த வித அந்த விதத்தில் வந்து நித்யா பிரியா ரெண்டு பேருமே அவங்கவுங்க தட்டை அலம்பி வச்சுருவாங்க. இதில் முக்கியமாக நான் வந்து சொல்ல வர்றது என்னென்னா, இன்றைய வீடியோவில் வந்து நிறைய பேருக்கு நிறையா பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். முக்கியமாக இந்த பிரச்சனை நித்யஸ்ரீக்கு தலையில் இந்த பிரச்சனை போகிறது முக்கிய காரணம் நான் வந்து சித்தா மெடிசனை யூஸ் பண்ணேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்னா சித்தா தான் நான் வந்து ஆரம்பத்துலேருந்தே பார்த்துட்ருக்கேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அவள் பேசவே மாட்டாள். ஒரு ஏழு வயசு ஏழு எட்டு வயசு வரைக்குமே அவள் பேசவே மாட்டாள். என்னென்னா ஒரு மாதிரி தண்ணி காப்பி வந்து ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தை தான் பேசுவாள். அந்த டைமில் நான் ஸ்டார்ட் பண்ணேன் சித்தா. ஆமாம், ரெண்டாயிரத்தி பதினாலா பதினஞ்சா தெரியல, ஞாபகம் இல்லை. அந்த டைமில் தான் வா வாங்கினேன். இதில் என்னென்னா ஒரு ஹைலைட்டு, வாங்கிட்டு வந்து வச்சுட்டேன். சரி ஒரு நாள் பார்த்து கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இவளாக போயிட்டு, அப்போ எங்கள் அம்மா என் கூட இருந்தாங்க, வந்திருந்தாங்க ஊர்லேருந்து. சொல்லிகிட்டே இருந்தாங்க, அம்மா குடுமா குடுமான்னு. எனக்கு மறதி, சரி அப்புறம் கொடுக்கலாம் இப்போ கொடுக்கலாம்னு வச்சுருந்தேன். இவளாக போயிட்டு எடுத்துகிட்டு வந்து அம்மா அம்மா அம்மான்னு மாத்திரை அப்படின்னா. அப்போ இந்த ரெண்டு வார்த்தை தான் பேசுவாள், நிறையாலாம் பேச மாட்டாள். எனக்கு ஒரே ஆச்சரியம். எங்கள் அம்மா அதுக்கு மேலே பாரு, அது தெய்வ குழந்தை, தனக்கு வேணும் என்னங்கிறத தானாக கொண்டு வந்து கையில் கொடுக்குது, முதல்ல மருந்தை கொடு அப்படின்னு என்ன தான் திட்டினாங்க. அப்போ ஸ்டார்ட் பண்ணது தான் தினமும் காலையில் நைட்டு சாப்பிட்ட பிறகு கொடுக்கணும் இதை. இது வந்து தேனில் இல்லை நெய்யில் கலந்து ஒரு கால் டீஸ்பூன் கொடுக்கணும். அதே மாதிரி வெரைட்டியாக மூணு கலரில் இருக்கும். ஒரே மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல, ஒரே கலரில் இருந்தாலும் உள்ளே வேறு மருந்து இருக்கும்னு சொன்னாங்க. எனக்கு வந்து இந்த தடவை வந்து ஒரே கலரில் ரெண்டு மாத்திரை வேறு வேறு வந்துருந்தது. நான் அப்புறம் ஃபோன் பண்ணி கேட்டேன், ரெண்டு கலரும் ஒன்றா இருக்குன்னு. அதை நித்யா கண்டுபிடிச்சிட்டா பாருங்க, ஏம்மா ரெண்டும் ஒரே கலரில் இருக்குது அப்படின்னா. அப்புறம் நான் ஃபோன் பண்ணி முதல்ல கேட்டுட்டேன், அது கலர் தாங்க ஒன்று, மா உள்ளே இருக்க மெடிசன் வேறு வேறு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது வந்து எல்லாத்துலேயும் எடுத்து அது உள்ளே இருக்கிறது, ஏன்னா அப்படியே முழுங்கலாம், ஏன்னா இவ்வளோ மாத்திரையெல்லாம் குழந்தைங்க முழுங்க மாட்டாங்க. அதனால் வந்து உள்ளே இருக்கிறது மட்டும் எடுத்து தண்ணி கலந்து அப்படியே குடிச்சிடணும். இதில் இன்னொன்றுனாக்கா, தண்ணி பட்டுச்சுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கேப்சூலில், அது ஒரு மாதிரி கையில் பிசு பிசுன்னு ஒட்டும். மற்றபடி மெடிசன்லாம் ஒன்றும் ஆகாது. அதனால் உங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தால் எந்த விஷயத்துக்கும், இப்போ podugu பிரச்சனையோ இல்லை வேறு என்ன ஸ்கின் பிரச்சனையோ எதா, நான் ஏற்கனவே அவரை பார்த்துருக்கலாம். பட் அவர் வந்து சென்னையில் இருக்கிறதுனால என்னால் போக முடியல. அதுக்கப்புறம் ஃபோன் நம்பரை எடுத்து அப்புறம் பேசினேன். அப்புறம் என்னோடய பையனை சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போ போக சொல்லி அங்கே, ஏன்னா இப்போ நிறைய கூட்டம், பணம் கொஞ்சம் அதிகமாக தான் செலவாகும், வைத்தியம் வந்து அவ்வளோ சூப்பராக க்யூர் ஆகிடும். கொஞ்சம் பொறுமையாக தான் ஆகும், ஆனால் லைஃபுக்கும் வராது, பிரச்சனை இல்லை. நம்ம எந்த பிரச்சனைக்கு போனாலும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். அதனால் வந்து நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட அட்ரஸ் எல்லாம் சொல்லியிருக்கேன், தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க.
அந்த கையில் ஒட்டுதுன்னு எப்படி முகத்தை சுளிக்கிறா பாருங்க. அது லேசாக தண்ணி பட்டுடுச்சு, அதனால் இது பண்ணுறா. இப்போ நான் வாங்கின இந்த கேப்சூல் வந்து எயிட் தௌசண்ட் ஒன் மந்த்துக்கு ஃபுல்லாக யூஸ் ஆகும். ஒரு ஒன் வீக்லேயே வந்து எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருச்சு. தலையில் பார்த்தீங்கன்னா சூப்பராக ஆயிடுச்சு. அப்படி இருந்தது எனக்கு அவ்வளோ வயிற்றுச்சலாக இருந்தது. ஐயோ பிள்ளைக்கு இப்படி இருக்க முடியெல்லாம் வெட்டிடுவோமான்னு தான் யோசனை. எல்லாருமே நிறைய பேர் சொல்லியிருந்தேன் முடியெல்லாம் வெட்டாதீங்க வெட்டாதீங்கன்னு. நான் சரி முடி போனாலும் வளர்த்துக்கலாம், ஏற்கனவே ரெண்டு மூணு தடவை இதே பிரச்சனைக்கு தான் வெட்டிட்டேன். பாப் கட்டிங் ஏற்கனவே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா தெரியும். அவளுக்கு ஷார்ட்டாக இருக்கும், அவ்வளோ ஷார்ட்டாக கட் பண்ணிட்டேன். இன்றைக்கி இந்த ஒரு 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 வாரம் நான் வந்து லேட் பண்ணியிருந்தேன்னா முக்கியமாக வெட்டியிருப்பேன். அதுக்குள்ளே சரி ஒரு ஐடியா வந்தது, சரி நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணுவோன்னு தான் அப்புறம் வீடியோ எடுத்து நான் அவருக்கு அனுப்பிச்சி விட்டேன். என் பையனுக்கு அனுப்பிச்சி கொண்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு அதுக்கப்புறம் என் மெடிசன் எனக்கு வந்து கொரியர்லேயே அனுப்பிச்சி விட்டார். அப்புறம் மெ மெடிசன் உள்ளே பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இது நல்லா கையை வச்சு மிக்ஸ் பண்ணணும். மிக்ஸ் பண்ணி குடிச்சிட்டு தண்ணி குடிச்சிட்டா அவ்வளோதான். ஒரு ஒன் மந்த்லேயே நல்லா ரிசல்ட் கிடைக்கும், பயப்படாதீங்க அப்படின்னு சொல்லி டாக்டர் எனக்கு ஃபோன் பண்ணார். நான் அவர்கிட்ட பேசினேன். எடுக்க மாட்டார் மேக்ஸிமம், எப்பயாவது டைம் கிடைச்சா. ஏன்னா அவ்வளோ கூட்டம் இருக்கும் அங்கே. காலையில் போனால் நைட்டு ஒம்பது மணி வரைக்கும் கூட்டம் இருந்துகிட்டே இருக்கும். அதனால் தேவைப்படுறவங்க க ஃபோன் நம்பர் வேணால் நான் தரேன், ஏற்கனவே கொடுத்துருக்கேன், அதை யூஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பிரச்சனைக்கும் ஸ்பெஷல் சைல்டு ஆகட்டும், ஸ்கின்னு, ஒ ஒபிசிட்டி என்ன வேணாலும் கொடுக்கலாம், எல்லாத்துக்கும் மெடிசன் இருக்குது சித்தாவில். தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், கொஞ்சம் சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் கம்மி பண்ணுவார். இருந்தாலும் நேரடியாக போய் பார்த்து பேசுங்க, கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இப்போ நித்யஸ்ரீ இந்த அளவுக்கு பேசுகிறான்னா எங்கள் டாக்டர் தான் காரணம். நான் வந்து எங்கள் டாக்டர்னு ஏன் சொல்கிறேன்னா, எனக்கு முழுக்க முழுக்க அவர் கொடுத்த ஒரு நம்பிக்கையில் தான் நித்யஸ்ரீ இந்த அளவுக்கு வந்திருக்காங்கிறது நான் வந்து ரொம்ப அனுபவபூர்வமாக உணர்ந்ததுனால தான் நான் சொல்கிறேன். எனக்கு ஆரம்பத்தில் நம்பிக்கையே இல்லை, இதெல்லாம் கொடுத்து என்ன ஆக போகுதுங்கிற இதில் கான்செப்டில் தான் நான் போனேன். ஆனால் ஒன் மந்த்தில் எனக்கு வந்து நல்ல ஒரு ரிசல்ட் கிடைச்ச உடனே தான் நாங்கள் பணத்தை மற்றதுக்கெல்லாம் கூட செலவு பண்ணாமல் பணத்தை ஒதுக்கி வச்சு இவளுக்கு அப்போல்லாம் வந்து பத்தாயிரமோ எட் இதே எட்டாயிரம் தான், ஏழாயிரம் இப்போ தான் எட்டாயிரம் இருக்குது, ஏழாயிரம் மாதம் மாதம் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுவோம். எது இருக்கோ இல்லையோ அவளுக்கு மெடிசன் வந்துடும் வீட்டுக்கு. நான் மறந்துட்டாலும் அவங்க அப்பா கொடுப்பாரு. அந்த மாதிரி தான் அவளை வந்து இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த எண்ணெய் தான், இந்த ஒரு எண்ணெய் இப்போ தட உடம்புலையும் அவளுக்கு பொறி பொறி பொறியாக உடம்பு ஃபுல்லும் இருக்கும், அப்படியே ட்ரை ஆகிடும், போட்டு சொரிஞ்சுப்பா, ரத்தம் வராத குறை தான். அதனால் சரி அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கடைசி முடிவாக தான் நான் இதை எடுத்தேன். அதே மாதிரி நல்லா இருக்குது, உடம்புலையும் தடவுறேன், தலைக்கும் தடவுறேன். ஒன் வீக்கில் எனக்கு நல்ல ரிசல்ட் கிடச்சிருச்சு. அதனால் தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிங்க. பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன்.